வணக்கம் மக்களே. இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னா கொடைக்கானலில் தாங்க இருக்குது. சும்மா ரம்மியமான பிளேஸில் நல்ல கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுற மாதிரி இடத்துல ஒரு 5.5 ஏக்கர் இடங்க. சூப்பரான இடங்க நம்மகிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் கரெக்டாக கொடைக்கானல் லேக்லேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ஜியான் ஸ்கூல்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. குறிஞ்சி ஆண்டவர் டெம்பிள்லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கான பாதை வசதி காங்கிரீட் ரோடே வந்து போட்டிருக்காங்க. நல்ல பாதை வசதி 16 அடி போட்டிருக்காங்க. இது வந்து நல்லா ஃபார்ம் ஹவுஸு ரிசார்ட் கட்டுறதுக்கு சூப்பரான இடங்க. கொடைக்கானலில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி நல்ல கிளைமேட் என்ஜாய் பண்ணணும், நம்மளுக்கு பெரிய ஒரு அசட் கொடைக்கானலில் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா குரு லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது என்ன எல்லாம் பேசிகிட்ருக்கு, விலை என்னன்னு சொல்லாமல் இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து ஃபைனலாக 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். குரு லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குரு லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நன்றி, வணக்கம்.